بسم الله الرحمن الرحيم.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel always Deen Tamil. இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு தொழுகையில இருப்புல ஓதக்கூடிய அத்தஹியாத்து தான் பார்க்க போறோம். இது தஷஹூத் அப்படின்னு சொல்லப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதோட மீனிங் பாருங்க. சொல்லாலும் உடலாலும் பொருளாலும் செய்கின்ற வணக்கமும் காணிக்கையும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபியே, தங்களின் மீது சலாமும் அல்லாஹ்வின் அருளும் பரக்கத்தும் உண்டாவதாக. நம் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாவதாக. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இதோட மீனிங்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. தொழுகையில கூட இதோட மீனிங் நம்ம ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேற எந்த சிந்தனையுமே வராது.